நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வரவிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. ஸோ இந்த ஆண்டினுடைய கிரக அடைவுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது முக்கியமான கிரக பயிற்சி, ஆண்டுகோள்கள் என்று சொல்லக்கூடிய கிரக பயிற்சிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அதே போல் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மே பதினான்காம் தேதி பயிற்சி அடைகிறாருங்க. இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகங்களானது மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பயிற்சியும், அதே போல் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு மே பதினெட்டாம் தேதி பயிற்சி அடைகிறார். ஸோ இந்த நிகழ்வானது சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்மராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நிர்வாக திறனோடு செய்து முடிக்கக்கூடிய நபர்கள். எல்லா விஷயத்திலையும் தலைமை பண்பு வகிக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய எண்ணம் அப்படிங்கிறது மனசில் ஓடிட்டே இருக்குங்க. ஸோ தன்னுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது மற்றவங்களுடைய வாழ்க்கையவே மாற்றக்கூடிய அளவுக்கு சில திறன்கள் அப்படிங்கிறது எப்போவுமே இருக்குங்க. தங்கிட்ட ஒரு சில அட்வைஸ் கேட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை ஓஹோன்னு இருக்குங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் ரொம்ப கருத்துக்களோடு பேசக்கூடிய ஒரு நபர்கள் தன்னுடைய வார்த்தைக்கு மற்றவங்க கிட்ட எப்போவுமே ரொம்ப மதிப்பு அப்படிங்கிறது ஜாஸ்தியாகவே இருக்குங்க. ஸோ தன்னுடைய நிலையில் எப்போவுமே அடுத்தவங்களை நம்பி வாழவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிக்காரர்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான். ஸோ இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களாக பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நிறைய விஷயத்தில் ரிஸ்க் எடுத்தோங்க. ஆனால் ரிஸ்க் எடுத்தது எல்லாமே ஒரு விதத்தில் ஃபெயிலியராகவே போயிட்டு இருந்துச்சு. ஸோ உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது எனக்கு எந்த நேரத்துலையும் கிடைச்சதே இல்லை. திறமைக்கு தகுந்த ஒரு பலன் அப்படிங்கிறதும் அதற்கு தகுந்த மரியாதை அப்படிங்கிறது இல்லாமல் போச்சு. ஏன்னா என்னோடய வார்த்தையை மற்றவங்க கேட்டு அவங்களோட வாழ்க்கை ஓஹோன்னு இருந்தது. ஆனால் இன்றைக்கி என்னுடைய நிலை நான் மற்றவங்க கிட்ட மற்றவங்க என்னை பார்த்து அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழலுக்கு மாறிட்டேன். திறமை இருந்தும் ஒரு சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது எனக்கு சரியான நேரத்தில் கிடைக்கல. உங்கள் வார்த்தையை கேட்டவங்களாம் இன்றைக்கி நல்லபடியாக இருக்காங்க, ஆனால் உங்களுடைய நிலை இன்னும் முன்னேறவே இல்லை அப்படின்னு நினச்சி மற்றவங்க உங்களை பார்த்து சொல்லும்போது ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு மட்டும் நடந்துகிட்ருக்கு, ஸோ என்ன காரணம், ஸோ எல்லாத்தையுமே கரெக்டாக தான் பண்ணுவோம், நிர்வாகத்திறமை இருக்குது, எல்லா விஷயத்தையுமே ரொம்ப யோசித்து செயல்படக்கூடிய நபர்கள், யாருக்கு எல்லளவும் துரோகம் செய்யக்கூடாதுன்னு நினச்சவங்க, யாருடைய தயவுலையும் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்துகிட்ருக்கு? நிறைய பேர் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் நம்மளை ஏதாவது ஒரு விதத்தில் ஏமாற்றணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு ஓடி ஓடி போய் உதவி செஞ்சோம். இன்றைக்கி வந்து உதவி அப்படின்னு கேட்டால் அந்த உதவியை வந்து கேட்கக்கூடிய சூழல்லையே நமக்கு இருந்தாலுமே அந்த உதவியை கேட்கும்போது யாருமே நமக்கு பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. நம்மக்கிட்ட வந்து எல்லாருமே வந்து நல்ல விஷயம், நம்ம முன்னாடி நின்று பேசவே தகுதி இல்லாதவங்களாம் நமக்கு இன்றைக்கி அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம சூழலை மாறிடுச்சு.
கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், பெத்த பிள்ளைகளாக இருக்கட்டும், கட்டின மனைவியாக இருக்கட்டும், எல்லாருமே நம்மளை ஒரு விதமாக நம்மளை ஏமாற்றக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் எல்லாமே உங்களோட தப்பு தான். நீங்கள் ரொம்ப கரெக்டாக இருந்தீங்க எல்லா விஷயத்துலையும் வந்து அவங்க அதாவது உங்களுடைய தேவையை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணாமல் மற்றவங்களோட தேவைக்காகவே ஓடி ஓடி பார்த்துட்டு இருந்தீங்க. அதனால தான் இன்றைக்கி நீங்கள் இந்த நிலையில் இருக்கீங்க. யார் யாருக்கும் எந்தெந்த விதமாக ஹெல்ப்லாம் பண்ணீங்க. ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்த உடனே கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு வேண்டியவங்களாக இருக்கட்டும், உங்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும், யாருமே எந்த விதத்துலையுமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலையே. எல்லாருமே உங்கள்கிட்ட இருக்கும்போது நிறைய விஷயத்தை யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி உங்கள்கிட்ட இல்லைன்னு சொல்லும்போது இன்றைக்கி எல்லாருமே உங்களை வந்து ஒதுக்க பார்த்துட்டாங்க இல்லைங்களா. இதுதான் உங்களுடைய நிலை அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏதோ நம்ம என்ன தவறு செஞ்சோம், நம்ம எந்த இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு சொல்லி யோசித்து யோசிச்சிங்க. இனிமேல் யாருக்குமே எந்த ஒரு விதத்துலையுமே உதவியே செய்யக்கூடாது, இனிமேல் யாருமே நம்மளோட வாழ்க்கையில் தேவையில்லை, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு வாழ்ந்துட்டு போயிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாத்தையும் மாற்றி அமைக்கணும். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து பேச தகுதி இல்லாதவங்களாம் இன்னும் நம்மளை பார்த்து குறை சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு இல்லையா. தேவையில்லாத விஷயத்தில் கடன் வாங்கிட்டோம், அந்த கடனை வந்து வாழ்க்கை பூரா வட்டி மட்டுமே கட்டிகிட்டு இருக்கோங்க. அந்த கடனை எப்போ தான் அடைக்கிறது? ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து நான் முழுசாக வெளியே வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்களையாவது ஒரு நல்ல பலனை கொடுக்காதா, ஏதாவது ஒரு மாற்றம் நிகழாதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக சொல்கிறேங்க, இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்க போகுது. ஸோ வேலை விஷயத்தில் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, இது வரைக்கும் வேலைக்கு போகாத நபர்கள் கூட புதிய வேலைக்கு செல்வதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது. நல்லா வேலை பார்த்துட்டு தாங்க இருந்தேன், எல்லாமே எல்லா நிர்வாகத்திறமையும் இருந்தது. ஆனால் என்ன நடந்துச்சுன்னே தெரியலைங்க, தேவையில்லாத சில சங்கடங்கள் உருவாயிருச்சு. நான் வேலை செஞ்சிட்டு இருந்த இடத்துல என் மேலே மதிப்பு மரியாதை ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் திடீர்னு என்ன நடந்ததுன்னே தெரியல, அப்படியே அது அப்படியே தலைகீழ தான் மாறிடுச்சு. என்னை பார்த்து பேசுறதுக்கு, என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு யோசிக்கிறவங்க கூட இன்றைக்கி பார்த்து என் மேலே நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. நீ எல்லாம் வந்து இந்த இடத்துல வேலை செய்கிறீங்கன்னா நீங்கள்லாம் உங்களை இந்த அதாவது உங்களுக்கு இந்த வந்து வேலையே உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா அவ்வளோ மதிப்பு மரியாதை கொடுத்துட்டு இருந்தவங்களாம் இன்றைக்கி நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த தவறுமே செய்யலைங்க, எல்லாமே கரெக்டாக தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் யாரோ சொன்ன சில தவறான தகவல் மூலமாக எனக்கு வேலை செய்கிற இடத்துல என் மேலே இருந்த மதிப்பு மரியாதை எல்லாமே குறைஞ்சிருச்சு. இப்போ அந்த வேலையை விட்டு நிற்கக்கூடிய அளவுக்கு நிலை மாறிடுச்சு அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு புதிய வேலைக்கு உண்டான முயற்சிகள் அப்படிங்கிறது கட்டாயமாக நடக்குங்க. அதே போல் ஒரு வேலையில் இருக்கிறவங்க இன்னொரு வேலைக்கு மாற்றம் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போது. வேலை ரீதியாக ஒரு நல்ல மாற்றம் கொடுக்க போது உங்களை அதே பழைய கம்பெனிலையும் உங்களை கூப்பிட்டு அந்த வேலையை வந்து கண்டிப்பாக உங்களை தவிர வேறு யாராலையும் செய்ய முடியாது, நீங்கள் வந்து இந்த வேலையில் ஜாயின் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய காலகட்டங்கள் அப்படிங்கிறது மாறப்போகுதுங்க. அதே நேரத்தில் இந்த பிஸ்னஸ் பண்ணணும், இந்த பிஸ்னஸில் வந்து பெரிய அளவில் லாஸஸ் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்குங்க. எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து பண்ண ரொம்ப வந்து பர்ஃபெக்டாக இருந்தாங்க.
ரொம்ப நிர்வாக திறமையோடு தான் அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே பண்ணாங்க. திடீர்னு எல்லாமே பெரிய லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கடந்த சில காலகட்டங்கள், அதாவது உங்களுக்கு கடந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த பத்தாம் இடத்துல குரு பகவான், பத்தில் குரு பதவி பறிபோகும். நம்ம செஞ்சிட்டு இருந்த பிஸ்னஸ்ஸு எல்லா விதத்துலையும் ஏதாவது ஒரு விதத்தில் லாஸ் ஆகிட்டே இருந்தது. அதுலேருந்து என்னால் ரெக்கவர் பண்ணவே முடியலன்னு யோசிக்கிறவங்களுக்கு இந்த குரு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு பயிற்சி அடையும் பொழுது உங்கள் தொழிலில் நல்ல ஒரு லாபகரமான சூழல் அப்படிங்கிறது உருவாகுங்க. யாரெல்லாம் உங்கள் பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாங்க, யாரெல்லாம் உங்கள் பார்ட்னர்ஸாக இருந்து உங்களை ஏமாற்றிட்டு இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகி போகக்கூடிய அளவுக்கு சூழலை அப்படிங்கிறது உருவாகுங்க. அந்த லாபத்தில் நீங்கள் தான் கிங்கு. உங்களோட பிஸ்னஸை கண்டிப்பாக நல்ல லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது இந்த நிச்சயமாக ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட யோகத்தை உருவாக்கும். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாருங்க. ஆனால் எல்லா விஷயமும் நல்லா தான் போயிட்டு இருந்தது. எல்லாம் திருமணம் அலைன்ஸ் பார்த்தாச்சுங்க, எல்லா விதமும் ஓகே ஆயிடுச்சு. பொண்ணு பையன் எல்லாத்துக்குமே பிடிச்சி போச்சுங்க. திருமணம் கொண்டு போகிற திருமண லெவலுக்கு கொண்டு போகிற நேரத்தில் என்ன நடந்ததுன்னு தெரியல, திடீர்னு கல்யாணத்தை நிறுத்திட்டாங்க. இல்லை இதில் வந்து எங்களுக்கு செட் ஆகாதுன்னு ஏதோ ஒரு காரணத்தினால அந்த திருமணம் நின்று போச்சுங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புகள் இருந்திருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தனால கரெக்டான காலகட்டங்களில் திருமணம் அப்படிங்கிறது தடைப்பட்டுட்டே இருந்தது. இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த புதிய வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கை கூடுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகும். ஏன்னா அந்த குரு பகவானுடைய பார்வை நேராக வந்து ஐந்தாம் இடத்துல படுறதுனால குழந்தை சம்மந்தப்பட்ட பாக்கியம் அப்படிங்கிறது கை கொடுக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது விலகும். எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கோம், யாரோ சொல்கிறத கேட்டு தேவையில்லாத எங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வந்துட்டுருக்கு, மூன்றாம் நபர்களுடைய தலையீடுகள் அப்படிங்கிறது இருக்குது, அடுத்தவங்களை பற்றி பேசிகிட்டே தேவையில்லாத சண்டை போட்டுகிட்டே இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது விலகுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது கண்டிப்பாக மேலோங்குங்க. குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்திலேயும் நல்ல ஒரு கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அவங்களோட சேர்ந்து கணவன் மனைவி குழந்தைங்களோட எல்லாரும் ஒரே இடத்துல வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உருவாகும். ரொம்ப நாளமாக பிரிஞ்சு இருந்தோங்க, ரெண்டு பேருமே வந்து சேர்றதுக்கான சூழலே இல்லைன்னு சொன்னீங்கன்னா கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்கும். நல்ல அந்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. அடுத்ததாக இந்த வீடு கட்டணும், ஒரு வண்டி வாங்கணும் வாங்கணும்னு எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தடைப்பட்டுகிட்டே இருக்குது. ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்குங்க, லோனெல்லாம் அப்ளை பண்ணியாச்சு, அந்த வீட்டு வேலையை அப்படிங்கிறது என்னால் முடிக்கவே முடியல. அதே போல் புதுசாக ஒரு சொந்தமாக ஒரு கார் வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும் அப்படின்னு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன். அது எல்லாமே தடைப்பட்டுகிட்டே இருக்குது. நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தடைப்படுதுங்க. எந்த ஒரு விதத்துலையுமே வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகவே முடியல. வண்டியெல்லாம் பார்த்தாச்சுங்க, வண்டி ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு, அட்வான்ஸ் எல்லாம் பண்ணிட்டோம், ஆனால் அந்த வண்டி வாங்குறதுல சில சிரமங்கள் சில தடைகள் அப்படிங்கிறது வருது. அந்த நேரத்தில் அந்த பணம் வேறு விதமாக செலவாயிருதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு புதிய ஆண்டில் கட்டாயமாக நீங்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகுங்க.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு இடத்த விற்றுட்டேன், அந்த இடத்த வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், அந்த வாய்ப்புகள் இருக்குமானா கட்டாயமாக இருக்குங்க. புதிய சொத்துக்கள் சேர்க்கைக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறதும், பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தீரப்போகுதுங்க. அதே நேரத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்க போகுது. நிறைய விஷயத்தை ட்ரை பண்ணிங்க. ஒரு அதாவது ஒரு பொண்ணுடைய மேரேஜுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், நிறைய லைன்ஸ் பார்த்துட்ருக்கோம், அதுவுமே செட் ஆகலை, ஏதோ ஒரு விதத்தில் தடைப்பட்டுட்டே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏழாம் இடத்துல அந்த ராகு பகவானுடைய பயிற்சி திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகளை அகற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது. ஜென்மஸ்தானத்தில் ராகு, ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். ஏதோ ஒரு விதத்தில் தேவையில்லாத உடல் ரீதியாக சில பாதிப்புகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும். ஏதாவது சின்ன தொந்தரவு இருக்குன்னா கூட உடனுக்குடனே அது வந்து மருத்துவம் ரீதியாக அது சில முயற்சிகள் எடுத்து அந்த ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது தான் இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சில பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்த கேது பகவான் கல்வி ரீதியாக சில தடைகள் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாரு. அந்த தடைகள் அகலக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க. நிச்சயமாக இந்த வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு போக்குவரத்தில் கவனம் செலுத்தணும். ஏன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எட்டாம் இடத்துல சனி பகவானுடைய பயிற்சியானது நடந்துட்டுருக்குங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் ஆரோக்கியத்துலேயும் கவனம் இருக்கணும். அதே நேரத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த வேலையை செஞ்சாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரக்கூடிய சில கெடு விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ இந்த இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாத்துமே பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்குமா நடக்கும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கங்க. அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள் எடுத்தீங்கன்னா எல்லா விதமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.